அருப்புக்கோட்டையில் சாலையில் நடந்து சென்றவரை நாய் துரத்தியதால் 100 ஆழ கிணற்றுக்குள் தவறி விழுந்த பரிதாப சம்பவம் நடந்துள்ளது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் சக்தி கணேசன் வழங்க கேட்கலாம். சக்தி கணேசன், வணக்கம். கிணற்றுக்குள் விழுந்திருக்கக்கூடிய நபர் மீட்கப்பட்டிருக்காரா? ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? என்ன நிகழ்கிறது?
வணக்கம். அருப்புக்கோட்டை அருகே பாளையம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் தேவகுமார ராஜா. இவர் வந்து அந்த பகுதியில கூலி தொழிலாளர் வேலை பார்த்து வருகிறார். நேற்று இரவு வேலை முடித்துவிட்டு அவர் வீட்டிற்கு செல்லும் வழியில் போற வழியில வந்து திடீர்னு ஒரு நாய் வந்து எதிர்பாராம ஒரு நாய் வந்து அவரை கடிக்க வருது. அந்த பயத்துல அவர் வேகமா ஓடுறாரு. ஓடும் போது வந்து தரைப்பாலமா இருக்கிற அந்த கிணத்துல தவறி உள்ள விழுந்துடுறாரு. உள்ள விழுந்தவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா வந்து கூக்குரல் போட்டிருக்காரு. யாருக்குமே காது கேட்கல. என்னடா கிணத்துக்குள்ள இருந்து சத்தம் வருதுன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்க பொதுமக்கள் வந்து பார்த்தபோது இவர் 100 அடி அந்த கிணத்துக்குள்ள உள்ள விழுந்து தெரிய வருது. உடனடியாக வந்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தெரிவிச்சுமே வந்து தீயணைப்புத்துறை வண்டி லேட்டா தான் வருது. அதுக்கு முன்னாடியே பொதுமக்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த பகுதியில்
அட்வான்ஸ் இல்ல, வாடகை இல்ல. இங்க ஒருத்தர் வீட்டுல உட்காந்துக்கிட்டே மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
இருக்க பெரிய ஏணியை வச்சு உள்ள இறக்கி அது மூலமா பப்ளிக் ஒரு உள்ள இறங்கி அவரை காப்பாத்தி கொண்டு வந்துடுறாங்க. இவரை காப்பாத்துனதுக்கு அப்புறம் தான் தீயணைப்புத்துறை வண்டி வருது. மேலும் அந்த பகுதி இந்த தரைப்பால கிணறை வந்து உடனடியாக மூடணும் அப்படின்னு சொல்லி அந்த பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
நன்றி சக்தி கணேஷ்.